ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணிக்கான இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. இது வரைக்கும் 5 நாள் இன்டர்வியூ கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி வந்து 6th day interview நடக்குது. 24/5/2025. இன்றைக்கி இன்டர்வியூக்கு போகிறவங்க என்னென்னலாம் ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறத comment பண்ணுங்கள். இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறப்ப ஃபஸ்ட்டு விஷயம் இன்டர்வியூ கால் லெட்டர். கால் லெட்டருக்கு அப்புறம் உங்களுடைய 10th mark sheet, 12th mark sheet, then degree முடிச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா டிகிரி மார்க் ஷீட், தென் உங்களோட டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொண்டு போகணும். அண்ட் ஐடி ப்ரூஃபாக ஆதார் கார்டு கொண்டு போங்க. அதே போல் அட்ரஸ் வந்து உங்களுக்கு மாறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ் உள்ள ஐடி ப்ரூஃபை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அது ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், இல்லை வந்து ரேஷன் கார்டாக இருக்கலாம். ஸோ அந்த அட்ரஸ் ப்ரூஃபு கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இது எல்லாமே கேட்பாங்க. இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க டைமுக்கு முன்னாடியே போயிருங்க. ஏன்னா நேற்றுக்கு 2 to 5ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு இன்டர்வியூ போட்டிருந்தாங்க. அவங்க 12 மணிக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. 12:30க்கெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிவிட்டு 1 மணிக்கெல்லாம் அவங்க இன்டர்வியூவை முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஸோ டைமிங் வந்து இதுதானே போட்டிருக்காங்க, பொறுமையாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சி போகாதீங்க. அந்த டைமிங்க்கு முன்னாடி நீங்கள் போயிடுறது நல்லது. அது மார்னிங்காக இருந்தாலும் சரி, ஆஃப்டர்நூனாக இருந்தாலும் சரி. மார்னிங்னா 9 o'clock interview போட்டிருக்காங்கன்னா ஒரு 8 மணிக்கெல்லாம் போயிருங்க. 10 மணிக்கு போட்டிருந்தாங்கன்னா 9 மணிக்கெல்லாம் போயிருங்க. அதே போல் ஆஃப்டர்நூன் வந்து 1 மணிக்கு இன்டர்வியூ போட்டிருந்தாங்கன்னா 12, 12:30க்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலை அப்படின்னா எல்லாத்தையும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. ஃபுட்டெல்லாம் நீங்கள் தான் வந்து அங்கே பார்த்துக்கணும். தென் அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விஷயம் இன்டர்வியூ லெட்டர் தான் கேட்பாங்க. இன்டர்வியூ லெட்டர் தான் நீங்கள் காமிக்கணும். அதை காமிச்சிட்ட பிறகு சில இடங்களில் உங்ககிட்ட வந்து சைன் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தனி ரூமில் வந்து நடக்கும். அந்த ரூமில் வந்து உங்கள் கூடவே வந்து 2-3 பேரும் வந்து சேர்ந்து வருவாங்க. ஸோ உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்த மாதிரி தான் இன்டர்வியூக்கு வந்து அனுப்புவாங்க. இன்டர்வியூ ஹாலில் வந்து 3லேருந்து ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. அதில் வந்து டாக்டர்ஸ், பிஎம்ஓ, பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸரும் இருப்பாங்க. தென் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ அவங்களும் இருப்பாங்க. தென் சிடிபிஓ இருப்பாங்க. சைல்டு ஹெல்த் லைன்லேருந்து யாராவது வந்திருப்பாங்க. சிடிபிஓ, அப்புறம் ப்ராஜெக்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராலாம் வந்து இருப்பாங்க. பிஓ மேம் யார் வேணாலும் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் போகிற டைமிங் பொறுத்து அவங்க இருந்தாங்கன்னா அவங்க எல்லோரும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 3 பேர் தான் வந்து இருப்பாங்க. ஸோ 3 பேரில் யார் வேணாலும் உங்ககிட்ட கொஷின் கேட்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸர்லாம் கொஷின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மெடிக்கல் ரிலேட்டடாக கேட்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் தயாராக இருந்துக்கணும். ஏன்னா ப்ரீவியஸாக கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ட்ராக்கே வந்து மாறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கன்வாடிக்கு அங்கன்வாடி ரிலேட்டடாக மட்டும்தான் கேட்பாங்க, மற்ற கொஷின்ஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. அங்கன்வாடி இன்டர்வியூ வந்து நாங்கள் என்ன வேணாலும் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. நீங்கள் வச்சுருக்க அந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற வேர்ட்ஸ் முதற்கொண்டு அவங்க தெளிவாக பார்த்து கேட்குறாங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு 12th வந்து என்ன முடிச்சிருந்தாங்க, அவங்க காமர்ஸ் குரூப் எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த காமர்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏன் வந்து இதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம். ஸோ உங்களுடைய 12th சப்ஜெக்ட்ஸ்லேருந்து கூட அவங்க கேட்குறாங்க. ஸோ எப்போ எதை கேட்பாங்க அப்படின்னே நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்குறப்ப சொல்கிற வார்த்தைகளை வச்சு உங்கள் கொஷின் கேட்கலாம். உங்களுடைய மார்க் ஷீட்டில் உள்ள மார்க் என்னன்னு கேட்கலாம். எப்படி வேணாலும் கொஷின் வந்து இருக்கும். ஸோ அதை சமாளிக்கிற திறமை உங்களுக்கு இருக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஐ கான்டாக்டு, அந்த பேசக்கூடிய அந்த பணிவு, இது எல்லாத்தையும் கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க. கொஷின் தெரியுது தெரியல அது வந்து செகண்டரி. உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அங்கே எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. தென் எப்படி வந்து குழந்தைங்களை நீங்கள் வந்து சமாளிப்பீங்க, சமாளிக்கிற திறமை உங்களுக்கு இருக்கா, உங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வருதா அப்படிங்கிறதையெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ கொஷின்ஸ் வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கொஷின்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த கொஷின்ஸ் எல்லாம் வரல அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இல்லை, ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொன்ன கொஷின்ஸ் எதுவுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் வந்து அந்த காமர்ஸ் குரூப்பு. நான் சொன்ன கொஷின்ஸ் மட்டும் இல்லை, மற்ற யூடியூப்பில் சேனலில் போட்டிருக்க எந்த கொஷினுமே என்னை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரொம்ப டென்ஷனே ஆயிடுறாங்க. அண்ட் அதே போல் நீங்கள் இன்டர்வியூ ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை நிறைய பேர் டிவியேட் பண்ணுவாங்க. அது எப்படின்னா, இந்த இன்டர்வியூலாம் வந்து சும்மா கண் துடைப்பு தான், எல்லாமே வந்து பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் தெரியாது யார் பணம் கொடுத்துருக்காங்க, எங்கே போய் பணம் கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, கொடுத்துருக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. யாரோ ஒருத்தவங்க சும்மா வந்து சொன்னதை வச்சு அப்படியே எல்லாருமே ஆமாம் டைரக்ட் இன்டர்வியூனாலே காசு கொடுத்து தான் வாங்குவாங்க அப்படின்ற தாட் வந்து வந்துருச்சு. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியல. சரி ஓகே, சம்டைம்ஸ் வந்து சில இடங்களில் பணம் கொடுக்குறவங்களுக்கு கிடைக்காம கூட போகும். இன்டர்வியூவில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறவங்கள அந்த கேட்டகரியில் அந்த குவாலிஃபிகேஷனில் உள்ளவங்கள மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டும் எடுப்பாங்க. எது வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். அதனால் பணம் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டிங், பணம் கொடுக்காத யாருக்குமே வந்து போஸ்டிங்கே கிடைக்காது அப்படின்னு கிடையாது. 100% வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா பணம் கொடுத்தவங்க இப்போலாம் வந்து எல்லாமே மொபைல் ஆகிடுச்சு. யார் வந்து பணம் வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி பப்ளிஷ் ஆகிடுது நம்மளுக்கு மீடியாவில். அதனால் வந்து பண பரிமாற்றம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அண்ட் இந்த டைம் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஸோ எப்போ ரிசல்ட் வருதோ அப்போ தான் இதை பற்றின உண்மையான நிலவரம் எல்லாமே வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி யார் வேணாலும் பேசலாம், பணம் கொடுக்கலன்னு சொல்லலாம், கொடுத்தவங்களுக்குன்னு சொல்லலாம். ஸோ பணம் கொடுத்து போஸ்டிங் வாங்குறாங்க அப்படிங்கிற தாட்டே வந்து மறந்துடுங்க. இன்டர்வியூ வந்து எப்படி நடக்குது, இது கவர்மெண்ட் இன்டர்வியூ இல்லைங்களா? ஸோ அதனால் எந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க, எப்படி வந்து அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரொசீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தடுப்பூசி ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்க ரிலேட்டட் அப்படிங்கிறதால இது தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ குழந்தைக்கு வந்து என்ன வேக்சின் வந்து போடுவாங்க, எந்த மந்த்லலாம் வந்து போடுவாங்க, இது வந்து நார்மலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கிற விஷயம். இப்போ நம்மளுக்கு குழந்தை பிறந்திருக்கப்ப நம்ம வந்து குழந்தைக்கு தடுப்பூசி எல்லாம் போட்டிருப்போம். ஒரு மாதம், அதாவது பிறந்த உடனே ஊசி போடுவாங்க, அப்புறம் ஒரு மாதத்தில். ஸோ இந்த ஊசியெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் இது வந்து கேட்பாங்க, குழந்தைங்க ரிலேட்டடான கொஷின். அதனால் இது வந்து நர்ஸுக்கு கேட்குற கொஷின், இது வந்து டாக்டருங்க கேட்குற கொஷின்லாம் இல்லை. நார்மலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும். 1.5 வயசு ஊசி போடணும், 1.5 மாதத்து ஊசி போடணும், 2 வயசு ஊசி போடணும், 5 வயசு ஊசி போடணும் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் ஒருத்தவங்க வந்து ஹெல்ப்பருக்கு தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் கேட்டிருக்காங்க. கொரோனா பற்றிலாம் வந்து கேட்டிருக்காங்க. அது எப்படின்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி அது ஆயிடுச்சு. இப்போது கொரோனா வந்து சில இடங்களில் கண்டறியப்பட்டிருக்கு, ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, இத்தனை பேருக்கு கொரோனா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதை வச்சு கொரோனா வந்து எந்த வைரஸ்னால பரவுச்சு, இந்த கொஷின்லாம் வந்து கொரோனா வந்துச்சுன்னு தெரியும், 2019 வந்துச்சுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி திடீர்னு நம்ம இதெல்லாம் வந்து கேட்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகிறப்ப, அது இல்லாமல், அது ரிலேட்டடே இல்லாமல் வேறு ஏதாவது கேட்குறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து போஸ்டிங்கே கிடைக்கலனா கூட அட்லீஸ்ட் அப்பா நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷின்லாம் கேட்டாங்கப்பா, நல்லா ஆன்சர் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியாவது இருக்கும். இந்த மாதிரி கேட்குறப்ப நம்ம டக்குன்னு ஞாபகம் வச்சிருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அப்போ தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு கொரோனா வைரஸ் வந்து இதனால தான் வந்து பரவுச்சு, ஸோ அது வந்து COVID-19 அப்படின்னு சொல்லிட்டுலாம். சார்ஸ் கொரோனா வைரஸோ ஏதோ ஒன்று வரும், அது டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஷின்ஸ்லாம் கேட்குறப்ப கண்டிப்பாக இவங்க கேட்டிருக்க கொஷின் நியாயம்தான். ஒரு நர்ஸு டாக்டர்கிட்ட வந்து கேட்குற கொஷின் மாதிரி இருக்குது இது. மெடிக்கல் இன்டர்வியூவில் நர்ஸ்கிட்ட கேட்குற கொஷின்ஸ் எல்லாம் என்கிட்ட வந்து கேட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேபிக்கு ஃபஸ்ட்டு போடுற தடுப்பூசி என்னது, கொரோனா பரவாமல் இருக்க என்ன இன்ஜெக்ஷன் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம், அதுக்கப்புறம் 2 வைரஸ் நோய் குழந்தைங்களுக்கு வந்து எதனால் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக நமக்கு உடனே வந்து தெரியாது, அவங்க கேட்குறப்ப ஞாபகத்துக்கும் வந்து வராது தான். ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸும் வந்து கேட்குறாங்க. எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு ஜட்ஜே பண்ண முடியல நம்மளால். ஸோ கொஞ்சம் ட்ராக் மாறியும் வந்து கேட்குறாங்க. அதுக்காக எல்லாருக்கும் இதே கொஷின் தான் கேட்டாங்கன்னு இல்லை, இவங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு சில பேருக்கு இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. மற்றபடி 90% கொஷின்ஸ் கேட்குறது எல்லாமே வந்து அங்கன்வாடி ரிலேட்டடாகவும், குழந்தைங்களுடைய ஹெல்த் அண்ட் ஹைஜீன், நியூட்ரிஷன் ரிலேட்டடாகவும், கர்ப்பிணி பெண்கள் ரிலேட்டட், வளரிளம் பெண்கள் ரிலேட்டட், இந்த கொஷின்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி கேட்குற கொஷின்ஸ். இதெல்லாம் வந்து ரேராக கேட்கக்கூடிய கொஷின்ஸ். நேற்றுக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ கொஷின்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. Thank you. கண்டிப்பாக இந்த மாதிரியும் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாருக்கும் வரும். ஸோ விழிப்புணர்வோடு இருங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோடு வந்து இருங்க. என்ன கொஷின் கேட்டாலும் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து தயார்படுத்திக்கிட்டு இன்டர்வியூக்கு போங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, டெய்லியும் அங்கன்வாடி நேர்காணல் கேள்விகள் எப்படி வந்து இன்டர்வியூ நடந்துச்சு, என்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 5 நாளுக்குமே வந்து நான் போட்டிருப்பேன். நீங்கள் playlist கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு எல்லா கொஷின்ஸும் வந்து தெரியும். இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறவங்களுக்கு all the best and thank you. Attend பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு என்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிற உங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் சேனலில் comment போட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.